வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பட்டா எப்படி வாங்குறது, பட்டா வாங்குறதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படின்னு பார்க்கலாம். ஒரு சொத்தை நாம் வாங்கும்போதும் அந்த சொத்தினுடைய பத்திரத்தை ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. அப்படி ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பத்திரப்பதிவு பண்ணும்போது அந்த பத்திரத்திற்கு பட்டா மாறுதலுக்கு எந்தவித அப்ஜெக்ஷனும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு மனு நிலத்தை விற்பனையாளரிடமிருந்து பெற்றிருக்க வேண்டும். பத்திரப்பதிவு முடிந்தவுடனே பட்டா கிடைக்குமா அப்படின்னா கிடையாது. அதற்கு தனியாக தான் விண்ணப்பித்து பட்டா பெற முடியும். அதை எந்த முறையை பின்பற்றி வாங்க முடியும், எப்படி விண்ணப்பிக்கணும், என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படின்னா, ஒரிஜினல் ரிஜிஸ்டர் பத்திரம் கண்டிப்பாக இருக்கணும். அப்புறம் அந்த பத்திரத்தின் மூலப்பத்திரத்தின் நகல் இருந்தால் போதும். ஏன்னு கேட்டால் மூலப்பத்திரம் இப்போ சொத்து மொத்த டாக்குமெண்ட்டாக இருக்கும் இல்லையா, அந்த சொத்தில் ஒரு பங்கை மட்டும் வாங்குகிற மாதிரி இருந்ததுன்னா மூலப்பத்திரத்தின் நகல் தான் கிடைக்கும். அதனால் மூலப்பத்திரத்தின் நகல் வச்சுக்கணும். அப்புறம் அந்த பத்திரத்தோட வில்லங்க சான்றிதழ் இருக்கணும். இதெல்லாம் சேர்த்து நம்ம இ-சேவை மையத்தில் போய் விண்ணப்பிக்கலாம். இ-சேவை மையத்தில் பெயர், தகப்பனார் பெயர், இடம், முகவரி, அந்த இடத்தின் சர்வே எண், இடம் வாங்கிய தேதி, இடத்தோட அளவு, இதெல்லாம் சரியாக கொடுத்து அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணும்போது அந்த டாக்குமெண்ட் சரியாக இருக்குதா, அதோட அளவு, மூலப்பத்திரம் எல்லாம் சரி பார்த்து இ-சேவை மையத்தில் அதற்கான கட்டணத்தை செலுத்தினா அதற்கான விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்படும். அப்ளிகேஷன் ஓகே ஆன பின் 30 நாட்கள் கழித்து பட்டா வழங்கப்படும். இப்போது நீங்கள் அப்ளை செய்தவுடன் அந்த டாக்குமெண்ட் சர்வேயர் கையில் போகும். சர்வேயர் என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த நிலத்தை அளந்து டாக்குமெண்ட்டில் நீங்கள் குறிப்பிட்ட அளவும் நிலத்தின் அளவும் சரியாக இருக்கிறதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுவாங்க. அப்படி சரியாக இருந்தது அப்படின்னா அதை தாசில்தார் ஆஃபீஸுக்கு அனுப்புவாங்க. தாசில்தார் அதை வெரிஃபை பண்ணிவிட்டு பட்டா வழங்க ஆவணம் செய்வார். ஆன்லைன் மூலமாகவே பட்டா பெற்றுக்கொள்ள முடியும். இந்த வழியில் தான் பட்டா வாங்க முடியும். Thank you.